வணக்கம், இது tamil dialogue 2.0. இந்த முதல் சீன் இருக்குல்ல இன்னைக்கு எபிசோடில், அதை பார்த்தாவே தெரிஞ்சிருங்க இந்த பிஆர் உருட்டுகள் எவ்வளோ பெரிய டுபாகூர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் மஞ்சரி பாருங்க குறும்படத்தில் சிக்கிட்டாங்க, மஞ்சரி மாட்டிக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே அதை பற்றி வீடியோவில் பேசியிருந்தேன் டீட்டெயிலாக. ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போதே வெளியில் சோஷியல் மீடியாவில் இவனுங்க பரப்புனானுங்களே, அதை பார்க்கும்போதே எனக்கு தப்பாக தெரில. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முத்து உன் மேலே இருக்கிற ஃபோக்கஸ் ஃபுல்லாக என் மேலே வந்துருச்சு, இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக என்ன வில்லியாக பார்க்குறாங்க, ப்ரொஜெக்ட் ஆயிருக்கிறேன், ஆன்டகனிஸ்டாக ப்ரொஜெக்ட் ஆயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாரு அப்போ எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிட்டாங்க இவங்க அப்படின்னு உருட்டிட்டு இருந்தானுங்களே. எண்டு போர்ஷனை வந்து கட் பண்ணிட்டானுங்க. இன்னைக்கு எபிசோடில் வந்தது இல்லை, இவர் வந்து அதில் என்ன பெருமை, அப்போ வேணும் தான் பெருமையாக பண்ணுறாங்களா அப்படின்னு தீபக் கேட்குறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, பெருமையாலாம் நினைக்கல அவங்க, இப்படி ஒன்று நடந்துருச்சு, ஓகே it's fine அப்படின்னு சொன்னாங்க. இந்த போர்ஷன் அப்படியே கட் பண்ணி தூக்கிட்டானுங்க. வெளில குறும்படம் போட்டவனுங்க போட்டனும் நடுவில் முத்து சொன்னார்ல தெரிஞ்சுதான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு முத்துக்குமரனே சொல்லிட்டான், முத்துக்குமரனே சொல்லிட்டான். மஞ்சரி பார்த்தீங்கன்னா இப்படி தான் அவங்க வேணும்னு தான் அந்த சண்டையை போட்டாங்க பாருங்க, அப்போ வந்து வில்லியாகிறது தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்ற லெவலில் ஊட்டிட்டு இருந்தானுங்க. டே டுபாகோர்களா, நீங்கள் பயங்கரமான டுபாகோருங்கடா. அப்படி பண்ணாலுமே அது கட் பண்ணியிருக்கும் போதே அது பெருசாக தெரில. ஆனால் இப்போ நான் அவங்க அதை விரும்பிலாம் பண்ணல, அப்படி ஒன்று ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு பரவாயில்ல அப்படின்னாங்க. ஐயோ ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சுன்னு உட்காந்து அழுவா சொல்கிறீங்க. அது பிஆர் ஒர்க்கு வெளியில் என்னமா வேலை பார்க்குறானுங்க பாருங்க. இதை பண்ணவன் எவனா இருக்கணும், முத்துக்கு எதிரானவனா இருக்கணும் ஒன்று, இல்லைன்னா அருணுடைய டப்பாங்களா இருக்கணும், தீபக்குடைய டப்பாங்களா இருக்கணும். இவங்க தானே இதை பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனால் இது மற்ற டப்பாங்கள்லாம் கூட இருக்குது, நிறைய டப்பாங்கள். அந்த டப்பாக்களுடைய டப்பாக்கள் வந்து இதை பண்ணியிருக்க கூடும். எவ்வளோ உருட்டுகள். ஏன்டா எப்படி இருந்தாலும் அது வெளியே வந்துட போகுது ஃபுல் வெர்ஷனு. அப்படி இருக்கும்போது இப்படி கட் பண்ணி ஒட்டி பரப்புறதுல என்ன என்ன சாதிச்சிட போகிறாங்க இவனுங்க. செம்ம காமெடி பீஸுங்க. இதில் தீபக் பார்த்தீங்கன்னா அப்பயும் குறைய எடுத்துட்டு வந்து போடுறாரு. ஆனால் தீபக் ஒன்று புரியல, நட்டுக்காண்டா மூளை வேலை செய்யாதுவாங்களே அந்த மாதிரி தான் வளர்ற. அப்படி மஞ்சரி நாமினேஷனில் இருக்கிறாங்க, இருந்தாங்க. இவர் தானே கை கொடுத்து சேவ் பண்ணாரு, விஜேஎஸ் இவரை வச்சு தானே சேவ் பண்ணாரு மஞ்சரியை. நாமினேஷனில் இல்லைன்னதும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க பாருங்களேன். மஞ்சரி டிஃப்ரென்ஸ் தெரியுதுல, ரொம்ப அப்பட்டமாக தெரியுதுல்ல, எப்படி இப்படி எல்லாம் பண்ணுறாங்கன்றார். யோ நாமினேஷனில் மஞ்சரி இருக்காங்க, நீ தான் இல்லை, நீ கேப்டன், நீ இல்லை. இவர் இல்லாததுக்கு இவரை பற்றி பேசுறதுக்கு மஞ்சரி பேரை போட்டுக்கிறாங்க. அப்படி மஞ்சரி வந்து ஒரு முறை கேப்டன் ஆனாங்க, அப்பதான் அவங்க நாமினேஷன்ல இல்லை. அப்போ நடந்த பிரச்சனையா பேசிட்டு இருக்கிற பிரச்சனை இப்போ நடந்தது, இப்போ அவங்க நாமினேஷன்ல தான் இருக்கிறாங்க. இவரு தான் கை கொடுத்து சேவை பண்றாரு. ஆனால் இங்கே வந்து உருட்டும் போது என்ன சொல்றாரு, மஞ்சரி நாமினேஷன்ல இல்லை, அதனால ஆட்டிடியூட்லாம் மாறிடுச்சு பாரு.
ஒளரு இந்த மாதிரி உளற அளவுக்கு விஜேஎஸ் வந்து எக்கச்சக்கமாக புகழ்ந்துட்டார்ல, அதனால யாரை பற்றி பேசுறேன்னே தெரியாமல் உளறிட்டு இருக்கா அப்படி. இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, மறுபடியும் ஒரு எச்ச வேலையை பார்க்குறீங்கடா சேனல் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அது எடிட்டிங் டீம் பர்டிகுலராக. முதல்ல அந்த திருட்டுக்கடை பிரியாணி அந்த மேட்டரை பேசவே இல்லை, 24/7 வந்துருச்சு. 2 வாரமாக கத்தணும், கற்று கத்துன்னு கத்தணும். அதுக்கப்புறமா வேற வழி இல்லாமல் கேட்குறேன்னு வந்து கேட்டு அதையும் காமெடி ஆக்கிட்டு போனார் அந்த நம்ம அண்ணன், எங்கள் அண்ணன், அந்த கோமாளி அண்ணன் விஜேஎஸ். இப்போ கரெக்டாக கட் பண்ணிட்டானுங்க பாருங்களேன். தீபக் வந்து சொல்கிறாரு, டேய் திரும்ப அதை பண்ணுறாதீங்கடா, ஃபன்னுன்னு சொன்னதுனால மறுபடியும் பண்ணாதீங்கடா, திருடாதீங்கடான்றாரு. சேச்சா நாங்கள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க. கரெக்டாக அதுக்கு முன்னாடி தான் கான்வர்சேஷன் இருக்குது. லாஸ்ட்டாக அதை பற்றி நான் பேசியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். அதில் கூட்டு சேர்த்துட்டானுங்க, பிக் பாஸையே சேர்க்குறாங்க ஆனந்தி அந்த இதில். ஒரு வகையில் பார்க்கும்போது பிக் பாஸும் நம்ம கூட்டு தான், அவரும் திருடனா, இவங்க திருடர்கள் மட்டும் இல்லை அவங்களும். இப்போ பிக் பாஸ் திருடன் அப்படின்னா அப்போ விஜேஎஸும் திருடன் தான், அதானே இவங்க சொல்ல வராங்க. என்ன பிளான் போடுறான் விஷால், நைட்டு சமைச்சிருவோம், நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு மறுநாள் காலையில் எல்லாருக்கும் ஒரு வாய் கொடுத்துருவோம். வாய் கொடுத்துட்டா இப்போ ஒரு வாய் ஊட்டிட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ அவங்களும் திருடர்கள் ஆயிடுவாங்க. அப்போ எல்லாருமே திருடர்கள்னா அப்போ யார் யாரை குறை சொல்ல முடியும்? பிளானிங்கை பாருங்க. இதுக்கு தர்ஷிகா அந்த ஒரு வாய் கூட வெளியில் போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க என்னடான்னா அதெல்லாம் வேணாம், நம்மளே திருடி நம்மளே சமைச்சு சாப்பிட்டுட்டு தடயத்தை அழிச்சிருவோன்றாங்க. எங்கிருந்து வருது இந்த தைரியம்? ஆனந்தி, அன்ஷிதா, தர்ஷிகா, இவங்க விஷால் எல்லாருமே சொன்னது என்ன தெரியுமா? அவர் அண்ணன் வந்து ஃபன்னுன்னு தானே சொன்னார் சார், ஃபன்னுன்னு தானே சொன்னார், தப்புன்னுலாம் சொல்லியே. எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா? குழந்தைகள் பார்க்குற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு கமல் சார் பெருமையாக சொல்லுவார். இந்த குழந்தைகளுக்கு எங்கள் அண்ணன் கோமாளி அண்ணன் விஜேஎஸ் அண்ணன் சொல்லி கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? திருடினது நல்லா இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. அது அடுத்து எங்கே போகுது பாருங்க. அதுக்கப்புறமா தயிர் மேட்டரை போடுறானுங்க. தயிர் எடுத்து சௌந்தர்யா வராங்க. அவங்க ஏற்கனவே அவங்க தான் முதல் திருடி. வாழைப்பழத்தை திருடுறது, பிரெட்டை திருடுறது, பாயாசத்தை திருடுறது, இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தால்தான். இப்போ பார்த்தீங்கன்னா தயிரை வா திருடலாமான்னா ஓகே அப்படின்னு ஜாயின் பண்ணிக்கிறாங்க கூட்டத்தோட. நல்லா போகிறேங்க போங்க. திருட என்கரேஜ் பண்ணி விட்டுருக்காரு எங்கள் அண்ணன் கோமாளி அண்ணன். இதெல்லாம் ஒரு என்ன என்ன மைண்ட் செட்டில் பண்ணுற அப்படி. இப்போ வெளியே ஒரு இமேஜ் இருந்துச்சு, அந்த மொத்த இமேஜும் போயிடுச்சு எங்கள் அண்ணனுக்கு. பாவம் எங்கள் அண்ணன், என்ன பண்ணுறது? இப்போ அடுத்து முக்கியமாக இந்த எபிசோடில் பேசணும்னா ஒருத்தங்கிறான் பாருங்க, உலகமகா உருட்டல், இந்த ஜெஃப்ரி டுபா டே டுபாகூரு. ஏன் சொல்கிறேன்னா நீ நினச்சி பாருங்களேன், இவன் யாரை முட்டாளாக்க பார்க்குறான், இல்லை எவ்வளோ பேரடா நீ முட்டாளாக்கிடுவ. அவன் உருட்டுனா உருட்டை பாருங்க. இந்த வீக்கெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறான், எல்லா இடத்துலையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, சாச்சனாக்காக நான் விட்டு கொடுக்க போகிறேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து சாச்சனா வந்து கேட்டாங்களாம். அதாவது பொம்மை டாஸ்கில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல, கடைசி லாஸ்ட் 3 பிளேசஸில் அவங்களும் வந்தாங்கல்ல, எனக்கு விட்டு கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து கடைசியில் கேம் அவங்ககிட்ட இல்லை, இந்த மாதிரி ஒரு டாக் போயிருக்கு.
ஆனால் வந்து விட்டு கொடுக்க முடியல, சாச்சனா அவுட்டு. இப்போ சாச்சனாக்கு விட்டு கொடுக்க முடியல, எனக்கு இவனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிருச்சு, இந்த வாரத்துக்கான பாஸ் முன்னாடியே கிடச்சிருச்சு. இப்போ கேப்டன் ஆனால் நாமினேஷன் ஃப்ரீ அவங்கள வந்துடுவாங்க. ஸோ அதனால் கேப்டன் ஜெஃப்ரியும் சாச்சனாவும் தான் போட்டி போட போகிறாங்க. இப்போ நான் கேப்டன்ஷிப்பை வந்து நான் சாச்சனாக்காக விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இது 2-3 இடத்துல சொல்லிட்டான். சொன்னதும் என்னாச்சு, ஜாக்லின் வந்து இவனை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. இவன் இல்லாத போது வேற இடத்துல வந்து என்னம்மா அழகாக வளர்த்துருக்குறாங்க இவனை, ரொம்ப சூப்பராக வளர்த்துருக்குறாங்க, இவ்வளோ பெரிய வாய்ப்பை வந்து விட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறானே சாச்சனாக்காக அப்படின்லாம் பெருமையாக பேசுகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து டேய் அதெல்லாம் பண்ணாதடா அப்படின்னு ஏற்கனவே சொன்னாங்களா. திரும்ப நைட்டும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த டாஸ்க்குக்கு முன்னாடியும் போய் சொல்கிறாங்க, டேய் விட்டு கொடுத்துடாதடா அப்படின்னு. விட்டு கொடுத்துடாதான்னு உடனே பார்த்தீங்கன்னா இவருக்கு ஞானம் வந்துருச்சு. இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸை ஏன்டா விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு அப்பயே டாக் வரும்போது அப்போ என்ன சொன்னான்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீ விட்டு கொடுக்குறது ஓகேடா, கேப்டன்ஷிப் எல்லாம் விட்டு கொடுக்காதடா அப்படின்னாங்க. பட் நாமினேஷன் பாஸே இன்னொருத்தர் கொடுக்க முடியாது, இவனுக்கு கொடுத்தது இவனுக்கு தான். ஆனால் அப்படி ஒரு பேச்சு வரும்போது அவன் என்ன சொன்னான்னா, நான் தான் சாச்சனாவை நாமினேட் பண்ணேன் இந்த வாரம், இப்போ நானே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்காது, அதனால கேப்டன்ஷிப்பை நான் விட்டு கொடுக்குறேன்னா. இது போன வாரத்துக்கான விஷயம். இப்போ நடக்கிறது பாருங்க, டாஸ்க்குக்கு போகிறான், ரெண்டு பேருமே சொங்கி மாதிரி தான் விளையாட்டு இருந்தாங்க. சாச்சனா கூட பார்த்தீங்கன்னா எனர்ஜியாக விளையாடல. ஒரு போர்டு எடுக்கணும், எல்லாமே போர்டு கீழே இருக்கு, நீங்கள் என்ன பண்ணணும், வேகமாக குனியணும்ல, ஒரு பெண்டே ஆகாம அப்படியே சொங்கி மாதிரி போயிட்டு அப்படியே என்னது இது இப்படியா விளையாடுவாங்க. அவர் 2 எடுக்கிறாரு, அவர் வந்து ஒரு இடத்துல விட்டு கொடுக்குறான், 2 பாயிண்ட் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் எடுக்கட்டும்னு விட்றான், அதெல்லாம் பண்ணுறான். அவர் வந்து இவர் கேமை டஃப் ஆகுறாரு, விட்டு கொடுத்து பிடிக்கலான்னு. ஒரு கட்டத்தில் டை ஆயிடுது. டை ஆனதுக்கப்புறமா போய் அவங்க கை வைக்க போகிறாங்க, அவ்வளோ அவ்வளோ சோர்வாக போகிறாங்க, அவங்க ஒரு வேகமே இல்லை. அவங்க எடுக்க போகிறாங்க, டக்குன்னு உள்ளே வந்து எடுத்துட்டான் வேகமாக, கேப்டன் ஆயிட்டான். இப்போ வெளியே வந்து ஜாக்லின் வந்து கேட்குறாங்க, டேய் விட்டு கொடுத்துறேன்னு சொன்னியாடா, உன்னை பற்றி பெருமையெல்லாம் பேசியிருக்கனடா அப்படின்லாம் சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவங்க கேட்குறாங்க. சௌந்தர்யா பக்கத்தில் இருக்கிறாங்க. சவுண்டு நீ போன்றான். ஏன் சௌந்தர்யா அங்கே இருக்கக்கூடாது? ஏன்னா ஜாக்லின் கிட்ட உருட்டின உருட்டு வேற, சௌந்தர்யா கிட்ட உருட்டுற உருட்டு வேற. இவ ரெண்டுத்தையும் ரெண்டு பேரும் வச்சுட்டு எப்படி உருட்டுறது ஒரே டைம்ல? அதனால சவுண்டு அனுப்பிடுறான். இப்போ ஜாக்லின் கிட்டே என்ன உருட்டுறான்னா, நான் விட்டு கொடுத்தேன், நான் ஜெயிக்கணும்லாம் பண்ணல. ஓ அப்படியாடா, ஜெயிக்கணும்னா பண்ணலையா? ஆமா ஜெயிக்கணும்னு பண்ணல, அது தற்செயலாக நடந்துச்சாடாண்ணா? இல்லை, கேமரா இவ்வளோ இருக்குது இல்லை, நான் எப்படி அதை மொத்தமாக விட்டு கொடுக்க முடியாது இல்லைன்றான். டேய் விட்டு கொடுத்தியா இல்லையாடா? இல்லை நான் ரொம்ப ஸ்லோவாக தான் ஆடினேன், ஆனால் வேற இது இல்லைல்ல, வாய்ப்பு ரொம்ப விட்டு கொடுக்க முடியாதுல்ல, அதனால எடுத்துட்டேன் அப்படின்றான்.
அவங்க அப்படியே பார்க்குறாங்க. உடனே சௌந்தர்யா வந்து அவங்களும் வந்து எனக்கு சில விஷயம்லாம் சொன்னாங்களா, அதுவும் ட்ரிப் ஆயிடுச்சு அப்படின்றான். இதில் எது உண்மை? சௌந்தர்யா சொல்லிட்டாங்க, புரிய வச்சிட்டாங்க, ஆமான்னு சொல்ல வேண்டியதானே, அதை கூட சொல்லியா? இதை கூட விட்டுடலாங்க. இங்கே உளறனா இஷ்டத்துக்கும், இவன் உண்மையெல்லாம் கிடையாது, டுபாகோருன்னு தெரியுது இவ்வளோ சம்பவத்தில் பார்க்கும்போதே. சரி, இதுவரையும் கூட விட்டுடலாம். நாமினேஷன் வருது. நாமினேஷனில் தீபக் சாச்சனாவை நாமினேட் பண்ணுறாரு. கடைசியால ஜெஃப்ரி வர்றான் நாமினேட் பண்ண. அது வரை பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு ஒரே ஒரு ஓட்டு தான் விழுந்திருக்குது. மொத்தம் 17 பேர் இருக்கிறாங்க. சாச்சனாவை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா 16 பேர், 15 பேர் நாமினேஷனை முடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு ஓட்டு தான் வந்திருக்கு. இப்போ ஜெஃப்ரி ஓட்டு கடைசி ஓட்டு வரான். 17வது ஆளாக வந்தவன் சாச்சனா பேரை சொல்கிறாங்க, கேமில் சீரியஸாக இருக்கணும் அப்படின்றான். என்ன உருட்டுறா இது? அதாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸை நான் கொடுக்க முடியாது, ஏன்னா நான் தான் நாமினேட் பண்ணேன் போன வாரம். ஆனால் இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வந்துருச்சு இல்லை, நான் வந்து கேப்டனாக சாச்சனா ஆக்கிடுறேன். கேப்டன் ஆக்குறது மூலிமா, நான் விட்டு கொடுக்குறது மூலிமா அவங்க கேப்டன் ஆகிட்டாங்கன்னா அவங்களும் நாமினேஷனில் வர முடியாதுல்ல அப்படின்னவன் இப்போ வந்து நாமினேட் பண்ணுறாங்க. வந்து கடைசியில் கேப்டன்சியை விட்டு கொடுக்கல, கேப்டன்சி எடுத்துட்டான். இவன் நோக்கம் நல்லது, இவன் கொடுத்த வாக்கு உண்மை அப்படின்னா, இவன் உண்மையானவன் நேர்மையானவன்னா என்ன பண்ணியிருக்கணும்? சாச்சனாவை நாமினேஷனில் போட்டுருக்கூடாதுல்ல. நான் போட மாட்டேன், யாருன்னா போட்டால் போட்டு போட்டுன்னு விட்டுன்னு இருக்கணும்ல. நான் வந்து கேப்டன்சியை விட்டு கொடுக்குறேன்னு அவள் பாஸ் கேட்டா இது ரெண்டும் பண்ண முடியாது, நான் நாமினேட் பண்ண மாட்டேன், நான் அது இருக்கணும்ல. கேப்டன்சியை விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கான பேரும் வாங்கிட்டான். போய் எல்லார் இதுலேயும் ரொம்ப பரந்த மனசு உள்ளவன்னு சொல்லிட்டான். இங்கே விட்டும் கொடுக்கல கேப்டன்சியை. பத்தாதது வந்து நாமினேஷனில் வேற போடுறான் பாருங்க. இவன் ஓட்டு போடலன்னா சாச்சனா நாமினேஷன்லேயே கிடையாது. அப்போ இவன் எவ்வளோ பெரிய டுபாகூரா இருக்கணும். இப்போ வேற யாராவது சாச்சனாக்கு ஓட்டு போட்டிருந்தா இவன் போட்டிருக்க மாட்டான். அப்போ வந்து என்ன உருட்டி இருப்பான்னா, பாத்தியா நான் வந்து பாஸ் கேட்டா நான் கேப்டன்சியை வந்து விட்டு கொடுக்குறேன்னு, கேப்டன்சி விட்டு கொடுக்கல, ஆனால் நான் நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு நின்ட்டேன், நான் ரொம்ப நல்லவன் பத்தியா அப்படின்னு உருட்டிருப்பான். தானே தம்பி? இன்னொன்று கவனிச்சிங்கன்னா இந்த உருட்டல் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் ஃபேவரட்டிசத்தில் சிக்கியிருக்கிறவன். இவன் கேப்டன்சியில் என்னெல்லாம் ஃபேவரட்டிசம் வரப்போகுதுன்னு பார்க்க தான் போகிறோம். ரெண்டு கேங்லையுமே ஆள் இருக்கிறாங்க இவருக்கு. இவர் கோவா கேங் இல்லை, கோவா கேங்கே ஒரு காஜு கேங் அப்படின்னு தான் நான் சொல்வேன். நாங்க காஜு கேங்குன்னா எப்பா ரொம்ப நல்லவர்களா, ரொம்ப எல்லாத்தையும் நல்லவர்களா, நல்லதாகவே பார்க்குறவர்களா இருக்கிறீங்களே, நீங்கள்லாம் ரொம்ப நல்லவர்கள், நாங்கள் பார்த்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கல, இருக்கிற வந்த அந்த மாதிரியான காட்சிகள்லாம் ஒரு முறை பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடிட்டு அதுக்கப்புறமா வந்து கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் பார்வை தப்பாக இருக்கா இல்லை அவங்க செயல் தப்பாக இருக்கான்னு. நீங்கள் அந்த கேங்லேயே குரூப்பில் டூப் யாருறான்னா ஜாக்லின் மட்டும்தான். இல்லை பாருங்க, ஃபஸ்ட்டு வாரத்திலிருந்து ரஞ்சித்து அந்த கோடு விட்டு கோடு தாண்டி வரும்போது சும்மா சும்மாவே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருப்பாரு, கட்டி பிடிச்சி எல்லா இடத்துலையும் ரஞ்சித்தா.
அடுத்து ஜெஃப்ரி வந்தானா, ஜெஃப்ரி இந்த சவுண்டா அது வந்தா. அதுக்கப்புறம் ரயான் வந்தானா, ரயான் வந்ததுக்கப்புறம் சவுண்டு வந்து ஜெஃப்ரியை விட்டுட்டு அங்கே போச்சா. அங்கே போய் லவ் கண்டென்ட் பண்ணதுக்கும் பார்த்தீங்கன்னா இவன் கடுப்பாயிட்டு என்ன பண்ணா, ஜெஃப்ரி விஷாலோட சேர்ந்து மார்க்கிங்லாம் பண்ணிட்டு இருந்தால, அது குரலில் கட்ட குரலெல்லாம் பேசி காட்டி நீங்கள் பண்ணுறது எதுவுமே நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தானா. விஷால் வா இவன் ரயான் தான் என் ஃப்ரெண்டு, சாப்பிடு ரயான், பிரெட்டு சாப்பிட்றிய ரயான், மடியில் படுக்க வச்சுட்டு அவங்க அப்படியே உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் ஆமா அப்படின்னு நக்கல் அடிச்சுட்டு இருந்தானா, வைத்தறிச்சில்ல. இப்போ அடுத்த வாரம் ரயானை விட்டுட்டு மறுபடியும் ஜெஃப்ரியை பிடிக்க ஆரம்பிச்சுதா. இப்போ ரயான், ஜெஃப்ரி, ரஞ்சித் 3 பேரும் வந்துட்டாங்க இந்த கேங்கில். இப்போ சவுண்டு இதில் குரூப்பில் டூப்பாக இருக்கிறது யாரு? ஜாக்லின். ஜாக்லினை எடுத்துட்டு பார்த்தோம்னா ஏற்கனவே என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குங்க இப்போ அந்த கூட்டம். அதானே இதில் சம்மந்தமே இல்லாமல் நான் தான் இந்த கேங்கை கட்டி காப்பாற்ற போறேன்ன்ற லெவலில் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்த பக்கம் கேங் நமக்கு தெரியும். இதில் இன்னொன்று சொல்லணும், இவனுக்கு முத்துக்குமரன் மேலே அப்படி என்ன காண்டுன்னே எனக்கு புரியல. ஜெஃப்ரி வந்து அவன் அந்த டீம் விஷால் டீம்ல இருக்கும்போதே என்னை யாருமே நல்லது சொல்ல மாட்டாங்க, என்னை யாருமே பெஸ்ட்டுக்கு சொல்ல மாட்டானுங்க, அவங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்கலாம் சொன்னவன். ஆனால் ஒவ்வொரு முறையும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முத்துக்குமரன் இவனை பாராட்டிக்கிட்டே இருக்கிற, அப்படி கஷ்டப்பட்டு வந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு பாராட்டுறாரு, அவன் சூப்பராக பண்ணான்னு எடுத்து பெஸ்ட்டுக்கு நாமினேட் நிறைய முறை பண்ணுறாரு, நிறைய இடங்கள்ல சொல்றாரு. ஆனால் ஒரு இடத்துல கூட முத்துக்குமரனை இவன் பாராட்டுறதே கிடையாது, பாராட்டினதே இல்லை, பாராட்டவும் மாட்டான். ஏங்க அவர் வெளியே பார்க்குறாரு, வெளியே இருந்து கஷ்டப்பட்டு வந்தவனை இவன் கேமாக பார்க்குறாங்கன்னா, கேமாக பார்க்குறான்னா அவன் எல்லாரையும் பார்க்கணும். இவனுக்கும் முத்துக்குமரனுக்கும் பிரச்சனையே இல்லைனாலும் இவங்க டீமே இல்லை, இவனுங்க பிடிச்ச ஆளுங்களுக்கு பிரச்சனைன்றதுனால தானே முத்துக்குமரன் மேலே உனக்கு அப்படி வருது. உனக்கும் முத்துக்குமரனுக்கும் என்ன ஸ்ட்ரைட்டாக பிரச்சனை நடந்தது? ஒன்றுமே இல்லைல்ல. அப்புறம் என்னத்தை கேமாக பார்க்குற? இப்போ கேமாக பார்க்கல. இப்போ டீம் பிரிக்கும் போதே சௌந்தர்யா முன்னாடியே எழுச்சிக்கிறாங்க, உடனே சௌந்தர்யாவை போட்டாருங்க. இப்போ மறுபடியும் தர்ஷிகா கிட்டே கொடுத்துருக்குறாங்க, அந்த திருட்டு கடையில் இருக்கவங்ககிட்டே இன்சார்ஜை வேற கொடுத்துருக்குறாங்க. சூப்பர். விஷால வேற அங்கே போட்டிருக்காங்களே, இன்னும் வசதியாக இருக்கும் அவங்களுக்கு. இதில் வந்து சொல்கிறான், திருட்டு கடை மேட்டர்லாம் பண்ணாதீங்க, சீக்கிரமாக தூங்கிடுங்க, மூச்சிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து தூக்கம் வரும் மறுநாள், அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. இவர் பேச்செல்லாம் அப்படியே நம்பிடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் பார்ப்பாங்க கிடையாது, உன் செயலை தான் பார்த்துட்டு இருக்கோம்ல, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நல்லா மாற்றி மாற்றி உருட்டுறவன் தெரிஞ்சிச்சு. அதிகாரம்ங்கிறது வந்துருச்சுன்னா கைக்கு அப்போ என்னவா ரியாக்ட் பண்ணுறேன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் தெரிஞ்சிடும். இப்போ ஆரம்பத்தில் நான் கூட நினச்சேன் இவன் ரொம்ப நல்லவனோ என்ன, இதை கேள்விப்பட்டோம் நேத்தேவ, சாச்சனா வந்து வைஸ் கேப்டன், இவன் கேப்டன்னு. இவன் ஏன் வைஸ் கேப்டனா போட்டான் சாச்சனாவை, அவ்வளோ அம்புட்டு நல்லவனா நீ அப்படின்னு யோசிச்சேன். கடைசியில் பார்த்தா இவன் போடல, ஆடியன்ஸ் கொஷின் கேட்டிருக்கிறாங்க, ஆடியன்ஸ் ஓட்டு போட சொல்லி ஹவுஸ்மேட்ஸை அவங்க தேர்ந்தெடுத்துருக்குறாங்க சாச்சனாவை.
இப்போ சாச்சனாவால் அதை விட்டுட்டு அதை ஏற்றுக்கவே முடியல. அது சாச்சனா அப்படி அப்படி இருந்தால் தானே சாச்சனா, அப்படி தான் இருக்கும்னு வச்சிங்களேன். ஸோ இப்போ அவங்க வைஸ் கேப்டன் மேற்பார்வையாளராக முத்துக்குமரனை போடும்போது நான் என்ன நினச்சேன்னா, சரி கிச்சனில் இவங்கள போட்டான், இருட்டுக்கடை கும்பலில் இருக்கவங்கள, திருட்டு கும்பலில், இப்போ அவங்கள மேற்பார்வை பார்க்கறதுக்கு வரவு செலவு கணக்கெல்லாம் சொன்னானே, சரி அவங்கள மேற்பார்வை பார்க்கறதுக்கு அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு திருடாமல் பார்த்துக்கிறதுக்கு முத்துக்குமரனை போடுறான் போல இருக்குது, செமையாக யோசிச்சிருக்கானே காம்பினேஷன் அப்படின்னு நினச்சா அதுக்கு முத்துக்குமரனை போடல. முத்துக்குமரன் எதுக்கு போடுறாருன்னா, சவுண்டுக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தாங்களே, கப்பு கப்பு எங்கே வெளியே போகுது, பாத்திரம் கழுவும் போது என்ன நடக்குது, இதுக்கு போட்டிருக்கிறார். மற்ற மேற்பார்வையெல்லாம் சௌந்தர்யா பண்ண வேலையாக தான் இவங்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட வைஸ் கேப்டன் வேலையும் அதுதானே. அப்புறம் முத்துக்கு என்ன வேலை இருக்குது அதில்? ஒரு வேலையும் இல்லை. அதில் நக்கல் வேற முத்துக்கிட்ட. முத்துக்கிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் தான் எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்றாரு. ஆனால் தம்பிக்கு ஒரு செக் வச்சிருக்கிறாங்க. சாரி, தம்பிக்கு ஒரு செக் வச்சிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ அனுப்பி 3 பசில் பீஸ் இருக்கு, மூணு ஸ்ட்ரைக் தான் தம்பிக்கு. தப்பு பண்ணாருன்னா, என்டர்டைன்மெண்ட்டாக இல்லைன்னா, போர் அடித்தா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவன் செயல்கள்லாம் பார்க்கும்போது இவன் நிக்சன் மாதிரியே பண்ணுறானே, நிக்சன் மாதிரியே பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் பிக் பாஸ் டீமும் அப்படி தான் நினைக்கிறாங்க போல இருக்குல்ல. நல்லா கவனிச்சிங்கன்னா போன சீசனில் நிக்சனுக்கு கேப்டன் ஆகும்போது இதே போல தான் ஒரு பஞ்சாயத்தை வச்சாங்க. அந்த பஞ்சாயத்துலேயும் அதான் இதே கேப்டனில் இதே போல் ஒரு செக்கு வச்சாங்க. அந்த செக்கில் அவங்க வச்ச காரணமும் எக்ஸாக்டாக இதே தான். என்டர்டைன்மெண்ட்டாக இல்லைன்னா, போரிங்காக ஃபீல் பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரைக்குன்னா அவருடைய கேப்டன்சியை வந்து 3 முறை 3 பீஸ் எடுத்தீங்கன்னா கேப்டன்சி பதவி போயிடுச்சு. நிக்சனுக்கு என்ன கொடுத்தாங்களோ மற்றவங்களுக்கெல்லாம் அது கொடுக்கல, அது போரிங்லாம். அவர் வந்து பார்ஷியாலிட்டியாக நடந்துக்கிட்டாருன்னா கேப்டன் நீங்கள் இதை கட் பண்ணுங்க, பேட்சை பிடுங்குங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே போரிங்காக ஃபீல் பண்ணால், என்டர்டெயின்மெண்ட்டாக நடத்தலைன்னா நீங்கள் இதை தூக்கிடுங்க அப்படின்றது நிக்சனுக்கு கொடுத்ததே அங்கே கொடுக்குறாங்க. ஸோ அவங்க பார்வையில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, இவன் அவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை தானே அவங்க சொல்ல வராங்க. இப்போ அடுத்து முக்கியமாக நாமினேஷன் வந்தோம்னா, ஏற்கனவே நாமினேஷனை பற்றி தனியாக வீடியோ பார்த்துட்டோம். எனக்கு சரியான இரிட்டேட் ஆனது இந்த அன்ஷிதா மாதிரியான ஆள், சத்யா மாதிரியான ஆள், இவங்க பேசுகிற பேச்செல்லாம் இருக்குல்ல, இந்த விஷாலு, இந்த அன்ஷிதா பேசின பேச்சு பாருங்க, மஞ்சரியை பார்த்து அவங்க சொல்றது சண்டை மட்டுமே இல்ல, நிறையா இருக்கு கேம்ல பண்றதுக்கு. இவங்க பண்ணி கீழ்ச்சி அறுத்து தள்ளி இருக்கிறாங்க. திருடினதை தவிர நீ என்ன பண்ணியிருக்க? நீ ஒன்றும் பண்ணல, சண்டை மட்டும்தான் நீயே போட்டிருக்கிற. ஆனால் சொல்லும் போது வந்துருதோ அப்படியே அறுத்து தள்ளிட்ட மாதிரி. நல்லா விளையாடுற பிளேயரை 6 பேர் குத்துறானுங்க, மஞ்சரி அங்கே சிரிக்கிறாங்கங்க முட்டாள்தனமா. 5 ஓட்டு வந்ததுக்கப்புறம் 6வது ஓட்டு வந்து போடுறானுங்க. ஏட்டா டைரக்ட் நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷன்ல இருக்கீங்க, யாருக்கு எத்தனை ஓட்டு விழுதுன்னு தெரியுது. இப்போ நீங்கள் வந்து மந்திரியே போகணும்னு நினச்சாலும் 2 ஓட்டு விழுந்ததும் நிப்பாட்டிருக்கணும், இல்லை அதிகபட்சம் 3 ஓட்டு. 6 ஓட்டு போட வர்றானுங்கன்னா இவனுங்களை என்னன்னு சொல்றது சொல்லுங்க? 3 ஓட்டு வேஸ்ட் இல்லை. இதில் இவ்வளோ முட்டாள்தனமாக விளையாடிட்டு இருக்கிறானுங்க ஓப்பன் நாமினேஷன்லேயே.
இதில் அன்ஷிதா சொல்கிறது, இப்போ விஷால் இவனே காலங்காலமாக குரூப்பில் இருக்கிறவன், திருட்டு குரூப் வரையும் ஃபார்ம் பண்ணவன். இவன் வந்து சொல்கிறான் முத்து குரூப் இல்லாமல் அவரால் விளையாட முடியல, குரூப்பை தேடுறாரு. மஞ்சரியும் சாச்சனா முத்து குரூப்பான், அவங்க குரூப்பு. நீ பார்த்த நீ மஞ்சரி கூட கேம் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான் தீபக் கூடயும் பேசுகிறாரு அவரு முத்து. இதில் எங்கே குரூப் ஆயிட்டாங்க இவங்க? அவன் கிடைக்கிற கேப்ல எல்லாம் மற்ற விஷயங்களை கூட விட்டுட்டு சரி மஞ்சரி தப்புன்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா சொல்கிறா அப்படி, ஆனாலும் குரூப்பு குரூப்பு குரூப்புன்னு இருக்கானுங்க. சரி குரூப்புன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எங்கடா இருக்கீங்க? தர்ஷிகாவும் அதே தானே, இவங்க குரூப்புங்கிறாங்க, நீ எங்கம்மா இருக்கிற? குரூப்பில் இருக்கிறதெல்லாம் மற்றவங்கள பார்த்து குரூப்புன்றாங்க. அப்புறம் அந்த சௌந்தர்யா அதுக்கு மேலே இங்கே வந்து நேர்பட பேசல பவித்ரான்னு முத்து சொன்னால் இவங்க தனியாக வந்து வெளில சொல்கிறது, பவித்ரா எனக்கு தெரிஞ்ச வரை நேர்மறையாக தான் பேசுகிறாங்க, நேர்படையாக பேசுகிறாங்க. என்ன நேர்படையாக பவித்ரா நேர்படையாக பேசுனாங்க, நீ பார்த்த. அப்புறம் பவித்ரா வந்து கேட்டால் எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன். அவங்க வந்து ஆட்டிடியூட் வேற மாதிரி இருக்கான், நடிக்கிற மாதிரி இருக்கான். நடிக்கிறது யார் சொல்கிறது பார்த்தீங்களா? சௌந்தர்யா சொன்னதும் என்னம்மா காரணம்னு கேட்டால் எனக்கு தோணுச்சு அப்படி போகிறாங்க. அப்படியே கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இவங்க சொல்கிறாங்க சௌந்தர்யா, என்ன ஏதோ நாமினேஷன் சொன்னால் விளக்கெல்லாம் கேட்குறாங்க, சை சை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் என்னது இது சை சைங்கிறது எங்கிருந்து வருது? இது திமிரு சப்போர்ட் இருக்குன்னா இதில் கியூட்டு கியூட்டு நான் அது படிக்கிற அந்த அந்த ஒரு என்னவோ ஒரு எனர்ஜியாக ஒன்று பண்ணுறேன்னு பண்ணும் போதெல்லாம் காதில் கேட்க முடியல ஹெட்செட்டை போட்டு. உடனே வந்து ஐயோ பாருங்க பெண் குலத்தையே இல்லை அந்த மாதிரி பேஸ் குரல் இருக்கவங்களே குறை சொல்கிறான், பேஸ் குரல் இருக்கவங்கெல்லாம் குறை சொல்ல, சௌந்தர்யாவை குறை சொல்கிறோம். அதை வச்சுக்கிட்டு பண்ணுற அட்ராசிட்டி இதில் ஏற்கனவே இரிட்டேட்டாக இருக்குது, ஃபேக்காக இருக்கிறது. இதில் இதையும் ஸ்ட்ராங்காக வேணும்னே பண்ணுறது அது ஒரு க்யூட்டுன்னு. டேய் முதல்ல ஹெட்செட்டில் போட்டு நீங்கள் கேட்குறீங்களாடா எல்லாத்தையும்? க்யூட்டுங்கிறதுக்கு என்னடா இருக்கு அங்கே? இப்போ இதையே சவுண்டை நாமினேட் பண்ணும்போது சவுண்ட் அமைதியாக போயிடுறாங்களா? இதே சவுண்டும் போய் காரணம் கேட்டிருக்கிறாங்க. காரணத்தை சொல்லாமல் அப்படி போனாங்கன்னா என்னன்னு தானே மச்சா கேட்டோம், காரணம் கூட சொல்ல மாட்டேன்றாங்க. அதே இவங்க கிட்ட கேட்டா நாமினேஷன் தானே பண்ணேன், காரணத்தெல்லாம் கேட்குறாங்க. இதுதான் இந்த கேமு. இந்த கேமு கியூட்டு கேமா? ஆஹா, அடே எங்கள் அண்ணன் கோமாளி அண்ணன் வேணா நம்பலாம், நாங்கள் ஏன்னா நம்பணும்? அவரும் வந்து கியூட்டுன்னு கூட சொல்லிட்டு போகலாம். அவர் திருட்டையே சூப்பராக பார்க்குறவர் இல்லை, அவர் கண் வழியாக பார்க்கும்போது மூளைக்குள்ளே இறங்கி கண் வழியாக பார்க்கும்போது திருட்டு ஃபன்னாக இருக்குது எங்கள் அண்ணனுக்கு. இந்த தயிரில் வந்துருக்குது இல்லை, இதோ இன்னும் நடக்கும் திருட்டு கூட்டு ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ சௌந்தர்யாவாக இருக்கட்டும், அப்புறம் சத்யா, யோ ஒழுங்காக பாயிண்டே வைக்க மாட்டேற, உனக்குன்னு ஒரு பாயிண்டே இல்லைன்னு சொன்னா மஞ்சரி சொன்னா.
அதான் என் கேமு. எது பாயிண்டே இல்லாமல் இருக்கிறது கேமாடா. அப்புறம் ஆனந்தி ரஞ்சித்தை கரெக்டாக பிடிச்சாங்க. நீ வந்து புதுசாக யாரையுமே சொல்ல மாட்டேன்ற அப்படி ரஞ்சித் எப்பவுமே அவரை யார் சொல்கிறாங்களோ அவங்கள சொல்கிறது. அப்போ என்ன ஆயிடுது, கிட்டத்தட்ட அது பழிக்கு பழி வாங்குறது தானே. அது தப்பாக வெளியே தெரியாது. இது வேற ஒருத்தரை சொன்னால் அப்போ கேம்லேயே இல்லை, கேம்லேயே இல்லாமல் மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கு. இதில் மங்களம் சார்னு பேர் வச்சிருக்கிறாங்க. கவுண்டம்பாளையம் பேரே இருக்கட்டும், பெரிய வித்தியாசம்லாம் எல்லாம் இல்லை. இவர் மங்களம் சார் மாதிரி சேர்த்தெல்லாம் வைக்கிற ஆள் கிடையாது. இவரே அந்த மாதிரியான ஒரு ஆள் தான், ஒரு வளர்ந்த ஜெஃப்ரி தானே இவர். அதான் பார்த்துருக்கணுமே இப்போதான். அதனால தான் அந்த கேங்குள்ளே போயிருக்கிறார். ஒரு நாள் ஜாக்லினே கத்தி கதறி வெளியே ஓட போகிறாங்க. ஆளை விடுங்கடா சாமி, இந்த கேங்கே வேணடா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரயான்லாம் சொல்கிறோம், நம்ம கேங்கில் ஒரு உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது. இந்த 4 பேரில் யாராவது டைட்டில் அடிச்சுட்டு போனால் என்ன, அவங்க பார்த்தீங்களா நினப்பு பார்த்தீங்களா, இவங்க கேங்காக இருப்பாங்களாம், அதில் ஒருத்தர் டைட்டில் அடிச்சு போனால் பரவாயில்லையாம்மா, ஏன்னா கேங்குக்கு உண்மையாக இருக்கிறாங்களாமா. டேய் 7 சீசன் முடிஞ்சிச்சுடா, கேங்காக இருந்தவங்கலாம் அடிச்சது இல்லைடா, அது ஒரு டுபாக் ஒரு கேங்கில் இருக்கவங்கெல்லாம் ஃபேவரட்டிசம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அப்புறம் எப்படி வந்து அவங்களுக்கு டைட்டில் கொடுப்பாங்க? ஸோ இந்த உத்தமர்கள் இவங்கெல்லாம் தான் பிபி டீமில் இருக்கிற உத்தமர்கள் அப்படின்னு நேற்று விஜய் சொன்னார்ல, இந்த திருட்டு கும்பலை சேர்ந்தவங்க, அவங்க யாருக்குமே தகுதி இல்லை. அதே போல் இந்த கேங்கில் இருக்கிற கோவா கேங்கில் இருக்கவங்களுக்கும் தகுதி இல்லை டைட்டில் அடிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் என் கருத்து. ஸோ இன்னைக்கு எபிசோடில் இவ்வளோ சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. கடைசியில் மஞ்சரியோட அருண் டிஸ்கஷன். இதை பார்க்கும்போது மஞ்சரி வந்து 2 விஷயத்த சொல்கிறாங்க. அருண் இதெல்லாம் உங்ககிட்ட குறையா இருக்குது, 2 டோனில் பேசுகிறீங்க, வேற மாதிரி பேசுகிறீங்க, கொஞ்சம் மாற்றிங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாஃப்டாக பேசுகிறாங்க. என்னது இது ரெண்டும் சேரவே சேராதெல்லாம் பேசிகிட்டு இருக்கு. ரஞ்சித்து, சத்யா எல்லாருமே மஞ்சரியை பற்றி சொன்னது, பெரும்பாலும் மஞ்சரியை பற்றி சொன்னது சின்ன விஷயத்தை பெருசாக்குறாங்க பெருசாக்குறாங்க பெருசாக்குறாங்க, எப்பவுமே சண்டை போட்டுனே இருக்கிறாங்க, எப்பவுமே சண்டை போட்டுங்கிறாங்கன்னு ஜாக்லினை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மஞ்சரி எடுத்துன்னு வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. அவங்க போட்டது ஒரு சண்டை, அதில் எங்கே உனக்கு எப்பவுமே சண்டை போட்டுன்னு இருந்தாங்க? நேற்று எங்கள் அண்ணன் விஜய் சொன்ன ஹேண்டில் பண்ண லட்சணம் அது. அவர் அப்படி ஹேண்டில் பண்ணிட்டார்ல, அதனால இவங்கெல்லாம் இப்படி 6 ஓட்டு குத்திருக்கானுங்க பாருங்க, எவ்வளோ புத்திசாலி பாருங்க. அதே போல் முத்துக்குமரனுக்கும் 4 இல்லை, ஆனந்திக்கும் 4, தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணியிருக்கிறானுங்க இவ்வளோ. ஸோ கடைசியாக பேசிட்டு இருந்தாங்கல்ல மஞ்சரி, அப்போ எனக்கு அதான் தோணுச்சு, ஏம்மா நீ இப்போ அவங்க பேசிட்டு இவர் ஓகேன்ற வரை காட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு எபிசோடு எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறாங்கன்னா, இவன் தனியாக போயிட்டு சொல்ல போகிறான். அந்த விஷால் கேங்கில் போயிட்டு திருட்டு கேங்கில் சொன்னாலும் சொல்லுவான், ஐயோ மஞ்சரி இருக்க டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா என்னம்மா டப்பா நம்ம வாயாலே போட்டு வர வைக்குதுப்பா அப்படின்னு அங்கே போய் புலம் போகிறான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நாளைக்கு அங்கேருந்து கூட எபிசோடு ஆரம்பிக்கலாம். ஏன்னா எதிரில் பேச வராதுல்ல, யாராவது ஆள் சப்போர்ட் இருந்தால் தான் மாதிரி கத்த வரும். தனியாக இருக்கிறதுனாலையோ நம்ம அப்படி பம்மி பம்மி பேசிட்டு இருக்கான். ஆள் இருக்கும்போது தான் அந்த கத்துறெல்லாம் வரும்ல அவருக்கு. அங்கே தனியாக போய் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.